திருச்சிற்றம்பலம். நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம். நந்தி அருளாலே மூலனை நாடினோம். நந்தி அருளாவது என் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே. குரு என்பவர் நம் அகக்கண்ணை திறந்து அறியாமை என்னும் அக இருளை நம்மிடமிருந்து நீக்குபவர். குருவின் அருள் இருந்தால் இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என தான் பெற்ற அனுபவத்தை இங்கே பாடுகிறார். குருநாதராகிய நந்தியம்பெருமானின் அருளாலே நாதன் என பேர் பெற்றோம். ஒன்பது தந்திரங்களை உள்ளடக்கிய திருமந்திரம் என்னும் நூலாலே திருமூலர் எண்ணிலடங்கா அடியார்க்கு நாதனாய் குருவாய் விளங்கிக் கொண்டிருக்கிறார். நந்தியின் கட்டளையினாலேயே இடையனாகிய மூலன் இருக்கும் இடம் தேடி வந்து இறந்து கிடந்த அவன் உடலிலே புகுந்து திருமூலன் ஆனோம். நந்தி வழிகாட்டியபடியே தவயோகம் புரிகின்றோம். அவன் அருள் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. அவன் அருள் இருந்தால் இந்த உலகில் எதையும் சாதிக்கலாம் எனப் பாடுகிறார். நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம். நந்தி அருளாலே மூலனை நாடினோம். நந்தி அருளாவது என் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே. அன்பே சிவம். அடியார்க்கு அடியேன். தஞ்சை புவனேஸ்வரி.